வணக்கம். ரெண்டு மூணு நாள் முந்தி விலாக் போட்டிருப்பேன். தொடர்ந்து போடணுன்னு தான் நினைக்கிறேன், போட முடியல. பட் இந்த விலாகில் வந்து ஊருக்கு போனதுக்கப்புறம் எதுக்காக போயிருக்கேன் அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலே தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மிஸ் வந்து அடிப்பாங்க நம்மள, சரியா?
இதோ நீங்க அங்க பேசிக்கிட்டு இருந்தீங்களா அந்த ரூமு, அங்க சும்மா பாத்துக்கிட்டு இருந்தேன்.
ம்.
நல்லா இருக்கா தலைவரே?
பார்த்துட்டு இருந்தியா?
நல்லா தான் இருந்துச்சு.
ம்.
ஒரு மிஸ் மிஸ் ஒரு மிஸ் வந்து கேஸ் சொல்லிட்டு வெளியே இங்க இங்க பக்கத்துல ஒளிச்சுக்கிட்டேன்.
அங்கே சேர்க்கணும்னா நீங்கள் படிக்கணும் தலைவா.
இந்த ஸ்கூல் போயிருந்தேன் இல்லைங்களா, அந்த ஸ்கூலில் வந்து என் மகனுக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ண தான் போயிருந்தோம். முக்கியமாக டென்த்தில் யாருமே எடுத்துக்க மாட்டாங்க. பட் நான் ஒரே விஷயந்தான் சொன்னேன், அவனை ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ண வைங்க, இன்டர்வியூ பண்ணுங்கள், அதுக்கப்புறமா நீங்கள் டிசிஷன் சொல்லுங்கன்னு சொன்னேன். அந்த கான்ஃபிடென்ட்டோ என்னவோ நாங்கள் இன்னைய வரைக்கும் டென்த்து சீட்டு கொடுத்ததில்லை. பட் உங்கள் பையன் நல்லா படிக்கிறாங்க, எக்ஸாம் நல்லா பண்ணியிருக்காங்க, ஓகே மேடம்னு சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்லன்ட்டு உடனே அண்ணன் வந்து வாமா போ ஆஃபீஸ் போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துச்சு. இது எங்களோட ஓன் ஆஃபீஸு. எங்களோட காம்ப்ளெக்ஸில் எங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கோம். அங்கே தான் நான் போனேன். கொஞ்சம் நேரம் அங்கே போயிட்டு இது ஃபுல்லாகவே எங்களோட இடம் தான். இது எங்களோட ஆஃபீஸ். எங்களோட பக்கத்தில் கடையெல்லாம் இருக்கும், மேலே பின்னாடியெல்லாம். ஸோ கொஞ்ச நேரம் அங்கே போய் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறமா கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே ஆஃபீஸ் போனப்போ நான், அண்ணன், தம்பி மூணு பேர் மட்டும் போனோம். இது வந்து எங்களோட மாடியிலேருந்து வியூ, எங்கள் வீடு. இது எங்களோட காம்ப்ளெக்ஸ் வீடு. இது இதை வந்து எங்களோட பூர்வீக வீடு இது தான். பட் இதை வந்து இப்போ நாங்கள் கமர்ஷியலாக மாற்றிட்டோம், ரொம்ப மெயின் ரோட்டில் இருக்கிறதால. சரின்ட்டு இந்த வீட்டில் மேலே சும்மா நின்று கொஞ்சம் ஒரு சில விஷயம்லாம் பேசியிருந்துச்சு அண்ணன். பேசிகிட்டு இருந்துட்டு திரும்ப நான் என் பையனை வந்து ஊருக்கு போயிருக்கோம் இல்லைங்களா, இது வந்து ஒரு மூணு மணி மூன்றரை இருக்கும். அப்போ எங்கள் மாமியார் வீட்டுக்கு நான் கிளம்பி வர்றேன். இங்கே எங்கள் ஊருக்கும் எங்கள் அம்மா வீட்டுக்கும் எங்கள் மாமியார் வீட்டுக்கும் குறுக்க வந்தோம்னா ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டரில் வந்துடலாம். ஒரு விஷயம் நான் சொல்லுவேன், எங்கள் அம்மா ஊரை விட எனக்கு எங்கள் மாமியார் ஊர் தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, பசுமையாக ஆறு. எங்கள் அம்மா வீட்லேயும் ஆறெல்லாம் இருக்குது. பட் எங்கள் ஊர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வெளில தள்ளி போய் ஆற்றை பார்க்கணும், அப்படி இருக்கும். இது பார்த்திங்கன்னா எங்கள் எட்டி பார்த்தா ஆறு, பின்னாடி ஒரு பத்தடி தள்ளி வந்தோம்னா ஆற்றுல எடுத்து வந்து துணி துவைக்கலாம், பாத்திரம் கழுவலாம், அந்த மாதிரி இருக்கும் ஆறு. அதே இப்போ உங்களுக்கே பாருங்கள், இந்த ஊர் எவ்வளோ அழகாக இருக்குல்ல, பிடிச்சிருக்குல்ல, பசுமையாக இருக்கும், குளிரோடு இருக்கும், அப்படியே அதே மாதிரி சத்தம் இல்லாமல் அமைதியாக இருக்கும். ஒரு வழியாக எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் மாமியாருக்கு ரொம்ப சந்தோஷம், என் மாமியாருக்கும் மாமனாருக்கும் பேர பிள்ளையும் என்னையும் பார்த்ததில். இதில் இந்த இடத்துலேருந்து தான் ஒரு வாட்டி நான் ஊரில் இருக்கும்போது லைவ் வந்திருப்பேன். இதெல்லாம் ஊரில் எடுத்த வீடியோ தான் உங்கள் கூட இவ்வளோ லேட்டாக ஷேர் பண்ணிக்கிறேன். நான் தான் அந்த எடிட் பண்ணுறதுல ரொம்ப வீக்கும்பனே, வேறு என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அதனால் இது வந்து எங்கள் மாமியார் வீடு. இங்கே வந்ததுக்கப்புறம் எங்கள் மாமியாருக்கு மாமனாருக்கெலாம் ஒரே சந்தோஷம், குழந்தைய பார்த்துட்டு இருக்கதால். சரி அவங்களையும் எல்லாமே இது ஒரே நாளில் நடக்கிற விஷயந்தான். காலையில் ஏழு மணிக்கு இங்கே கோயம்புத்தூரில் ஏறி பன்னெண்டரை மணிக்கு ஊருக்கு போய் பன்னெண்டரைலேருந்து ஒரு அரை மணி நேரம் தான் வீட்டில் இருந்திருப்பேன் மேக்ஸிமம். ட்ரெஸ் மாற்றி குழந்தைய ஃப்ரெஷ் பண்ணி சாப்பாடு அதுக்கு தான் கடகடன்னு ஊட்டியிருப்பேன். லாஸ்ட் வீடியோவில் நானே அவனுக்கு ஊட்டியிருப்பேன். ஏன்னா அவன் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக நல்லா ட்ரெஸ் பண்ணி கூப்பிட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு ஆஃபீஸ் போயிட்டு திரும்ப மாமியார் ஊருக்கு போயிட்டு எங்கள் மாமியார் மாமனாரை பார்த்துட்டு இது வந்து சாயங்காலம் எங்கள் நாத்தனார் வீடு இது. இங்கேயும் வந்தாச்சு. ஒரே நாளில் காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பித்த ட்ராவல் எவ்வளோ சுற்றுறேன் பாருங்கள். பட் ஆனால் சந்தோஷமாக தான் இருக்கும் கண்டிப்பாக. நாளைக்கு வீடியோங்களெல்லாம் பொங்கல் சீர் வைக்கிறதெல்லாம் கூட உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது மறுநாள் காலையில் என் ஹஸ்பண்ட் எடுத்து வந்து எங்கள் சைட்டில் விட்டுட்டு திரும்ப எங்கள் அண்ணன் கூட எங்கள் அம்மா வீட்டுக்கு காலையில் நான் வர்றேன். என் பையன் எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கான். ஏன் இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது.
நீ போ. இதுதான் எங்களோட ஃபார்ம் ஹவுஸ்.
எங்கள் அண்ணன் தான். இது எங்களோட தோட்டம்.
எடுத்துருங்க, மூடிட்டேன். ம்,
நீ பார்த்த வீடு தான் அங்கே தான் இருக்கு. இப்போ பார்த்தல்ல?
மாடியிலேருந்து பார்த்தா தெரியும். ஐயா,
ம், ஆமாம்.
இது வந்து எங்களோட ஃபார்ம் ஹவுஸ் வீடு. கிட்டத்தட்ட த்ரீ அண்ட் ஆஃப் ஏக்கர்ஸில் இந்த இடம் இருக்கும். இதில் வந்து ஒரு சின்னதாக டபுள் பெட்ரூம் வீடு கட்டிட்டு மேலே கீழெல்லாம் கட்டிட்டு இங்கே தான் அண்ணா இருக்குது. நாய், மயில், முயல் எல்லாமே இருக்கும்.
இது ஃபுல்லாமே எங்கள் இடம் தான். என் அண்ணன் பிள்ளைங்க ரெண்டும் ஒடியாரும் இப்போ. ஐயோ, அத்தைக்கு முன்னாடி சட்டை போட மாட்டேனே, சோறு தின்னுட்டு இருந்தியாடி? போய் சாப்பிடு போ. என்னது இது, கொழுக்கட்டையா? ம்
அனுசி அம்மா, ஒரு ஃபிஷ் இருக்கும்ல, அது ஒண்ணு மட்டும் என்னன்னு தெரியல.
ம் ம் செத்து போச்சா?
ம், எனக்கே தெரியும்.
எனக்கு தெரியும். சரி, நான் அங்கே மச்சான்ட்ட எடுத்து கொடுத்தவா? அங்கே இருக்கட்டுமா, இங்கே இருக்கட்டுமா? தண்ணி கொஞ்சம் மாற்றணும், வேற ஒன்றும் இல்லை.
செல்ல இங்கே வா, கையில் ஏம்மா.
ஊரில் இருந்தால் அம்மா வீட்டுக்கும் மாமியார் வீட்டுக்கும் நாத்தனார் வீட்டுக்கும், அம்மா வீட்டுக்கும் மாமியார் வீட்டுக்கும் நாத்தனார் வீட்டுக்கும் இப்படி தான் இருக்கும். ஒரு நாள் இந்த மூணு வீட்டுக்கும் அட்டண்டன்ஸ் போட்டு தான் ஆகணும். எல்லா இடத்துலையும் நம்ம பெர்ஃபார்மன்ஸ் இருக்கணும். ஆக்சுவலி கொஞ்சம் வீடியோஸ் வந்து ஒரு நைட் வரைக்கும் பார்த்தது வந்து முதல் நாள். இது ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா காலையில் என் ஹாஃப் ஹஸ்பண்ட் ஆஃப் என் சைட்டில் எடுத்து போய் விட்டுட்டு எங்கள் அண்ணா வீட்டுக்கு போயிருப்பேன். எங்களோட அந்த ஃபார்ம் ஹவுஸ் காமிச்சிருப்பேன். இது திரும்ப எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கள் மாமியார் வீட்டில் எங்களோட இவர் என்னோடய ஃபாதர் இன்லா, என்னோடய அப்பா அவர். அவருக்கு இதுதான் ரொட்டீன், நம் இவருக்கு இதுதான் வேலை அப்படிங்கிற மாதிரி. என்ன விஷயந்னா, அந்த எங்களோட ட்ரெஸ் எல்லாம் காய வைக்கிறது, மடிக்கிறது, மடித்து கொடுக்கறது, அயன் பண்ண மாதிரி மடிச்சிருப்பார். நான் இருந்தால் காமிக்கிற வீடியோஸில். அவருக்கு அது பிடிக்கும், அப்படியே ரசித்து செய்வார். எப்பயுமே நான் கல்யாணம் ஆனதுலேருந்து துணி துவைச்சி வைக்கிறோம் அப்படின்னா நம்ம துவைச்சி மட்டும் வச்சிடணும். அதை காய போட்டால் திட்டுவார். ஏன்னா நம்ம ஒழுங்காக காய போடலை. அவரோட கருத்துக்கு சுருக்கம் இல்லாமல் அதை அழகாக காய போட்டு அதை மடித்து வச்சாதான் அவருக்கு நிம்மதியாக இருக்கும். அதில் நம்ம கையே வைக்கக்கூடாது. அது அவரோட வேலை, அவர் அதை செய்வார். அதே போல் ஃபேன் துடைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் எங்கள் அப்பா செய்வாங்க. அதை விரும்பி செய்வார். அப்பா துணியெல்லாம் காய போட்டுட்ருப்பார். எங்களுக்கு இது காலையில் அடைக்காக செஞ்சுருந்தது. கெடாரங்கா ஊறுகாய் இருக்குன்னு சொன்ன கெடாரங்கா ஊறுகாய் யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் அது போடுவோம், சூப்பராக இருக்கும். அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம் இந்த வீடியோவில். இது வந்து ஏன் வடை சுடுறேன் அப்படின்னா, என்னோடய ஃபாதர் இன்லா வந்து என்ன சொல்கிறது, காலையில் எந்த பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே சாப்பிட மாட்டார். இது செய்கிறதால ஒரு வடையை செஞ்சு விட்டு சுட்டு வச்சிட்டோன்னா ஒரு பதினோரு மணிக்கு ஏதாவது சாப்பிட்டுப்பாங்க. ஒரு காஃபி, டீ, ஜூஸ் இப்படியே தான் வாழ்வாங்க. மத்தியானம் ரெண்டு மணிக்கு கொஞ்சோண்டு சாப்பாடு சாப்பிடுவாங்க. அதனால் எனக்கு மனசு கேட்காம ரெண்டு வடையை சுட்டு வச்சுருவேன், நம்ம மட்டும் அடை சாப்பிட்றோமேன்ட்டு.
சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா விடாம சாப்பிடுவேன்.
ம் ம்
நல்லா வெளியில வச்சுட்டு வெளியில வச்சுட்டு
இந்த வரேம்மா வரேம்மா. ஆ ஆ அது எனக்கு அங்கே கிடைக்க மாட்டேங்குது கெடாரங்கா. ஒரு சிலர் கெடாரங்கான்னா என்னன்னு கேட்குறாங்க.
நார்த்தங்காயும் அந்த இது உப்புல காய வச்சு வச்சிருக்கேன்.
ம் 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 ம்
லெமனும் காய வச்சு வச்சிருக்கேன். மாங்காயும் காய வச்சு வச்சிருக்கேன்.
ம்
எல்லாம் அப்பப்போ இதுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணி போட்டுக்கலாம்.
ம்
சாப்பிடு நீ.
இந்த வரம்மா, இதில் உட்காந்துடாதீங்க.
எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஆறு, எவ்வளோ தண்ணி ஓடுது பாருங்கள். நல்லா பெரிய ஆறு. வீடை வந்து நைட்டு எடுத்து ஒரு இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பேன் பார்த்துருப்பீங்க என் நாத்தனார் வீடுன்னு. இது பகலில் இது பகலில் எடுத்தது. நேற்று நைட்டு வந்தப்பையும் அதே வீடியோ, இந்த இதே வீடியோவில் வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க. ஒரு இருட்டாக வீடு, என் சிஸ்டர் இன்லா வீடுன்னு சொல்லியிருப்பேன். விடிஞ்சதும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எனக்கு எங்கள் மாமியார் ஊர் ரொம்ப பிடிக்கும். எங்கள் எங்கள் அம்மா வீட்டில் வந்து அந்த ஃபார்ம் ஹவுஸ் இருக்க வீடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்களோட ஆஃபீஸ் இருக்க எங்களோட காம்ப்ளெக்ஸ் வீடு வந்து எனக்கு அந்த அதுதான் என் பூர்வீக வீடு. நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் அது. ஆனால் எனக்கு அவ்வளோவா என்னமோ அது அதை விட எனக்கு எங்கள் மாமியார் ஊரும் வீடும் பிடிக்கும். ஏன்னா வீட்டை சுற்றி இங்கே வயலும் ஆறும் இருக்கும் எங்கள் மாமியார் வீட்டை சுற்றி, அதனால் ரொம்ப பிடிக்கும். கோ இது என் என் பையனும் அந்த பக்கம் உட்காந்துருக்கிறது வந்து என் நாத்தனார் பையன். ரெண்டு பேருமே என் என் பையன் பையனோட ரெண்டு வயசு தான் பெரியவங்க அவங்க.
ம்
ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு, மச்சானுங்க. சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ் இதெல்லாம் செஞ்சாச்சு.
ஆமாம்ப்பா.
காலையில் துணி காய போட்டதை பார்த்துருப்பீங்க, எப்படி உட்காந்து மடிக்கிறாங்க பாருங்கள். அப்படியே ரசித்து அவங்களுக்கு பொழுது போகணும், அதனால் அதை ரசித்து நீட்டாக மடித்து வைப்பாங்க. எப்பயுமே எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து துணி காய போடுறதும் மடித்து வைக்கிறதும் அவரோட வேலை. அழகாக மடித்து வச்சுருவாங்க. அவங்கவுங்க எங்களோட ட்ரெஸ்ஸுங்களை எடுத்து போய் அங்கங்கே வச்சுக்கலாம். அவங்க மகன் தான் அவங்களே எடுத்து போய் அதை கரெக்டாக வச்சுருவாங்க. பேரண்டையும் வச்சுருவாங்க. என்னோட தம்மாடி உன் துணி மடித்து வச்சுட்டேன் எடுத்துகிட்டு போடான்னு சொல்லிவிடுவாங்க. நான் எடுத்து போய் வச்சுப்பேன். எப்பயும் இங்கே பாருங்கள், என்னோடய ட்ரெஸ் எல்லாம் எப்படி ரெ இந்த பக்கம் காய போட்டிருந்தாரு அந்த நைட்டி டாப்பெல்லாம் திரும்ப அங்கிட்டு எடுத்து காய போடுவாங்க. இது இது ஒரு வேலையாகவே செய்வாங்க. அது எனக்கு அவங்கள்ட்ட ரொம்ப பிடிக்கும். ஓகே, இந்த வீடியோவில் வந்து ஊருக்கு போனதுலேருந்து ஒரு ரெண்டு நாள் வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். சின்ன சின்னதாக வீடியோ எடுத்ததை வச்சு அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்டார்டிங்கில் என் பையனுக்கு ஒரு ஸ்கூலில் இன்டர்வியூ அட்டன் பண்ண வச்சு, அதாவது ஊருக்குள்ளே போனதுலேருந்து இது ஒரு ரெண்டு நாள் வீடியோ, நான் எதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேனோ அதை அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு அடுத்தது நாளைக்கு வந்து நான் எங்கள் நாத்தனாருக்கும் எங்கள் அண்ணிக்கும் நான் பொங்கல் சீர் வச்சதை நாளைக்கு வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் என் பொங்கல் சீர்லாம் மொதவே வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன். மொதவே எடுத்த வீடியோவை தான் உங்கள் கூட எடிட் பண்ணி இப்படி ஷேர் பண்ணிக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ எங்கள் மாமியார் ஊர் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருக்குதான்னு சொல்லுங்கள். ஏன்னா சுற்றி பச்சை பசேல்னு இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இடம் வந்து பால்கனி லொக்கேஷன் சூப்பராக இருக்கும். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, எங்கள் இப்போ வீட்டுக்கிட்டேலாம் ரோடை, எங்கள் மாமியார் வீட்டில் கூட ரோடெல்லாம் நல்லா டெவலப் பண்ணிட்டாங்க. ஆனால் அதனால் வந்து வீடு ரோடு பெருசாகிடுச்சு, ரொம்ப ரோடு பெருசாகிடுச்சு. அதில் கொஞ்சம் மாற்றம் இருக்குது. மற்றபடி வந்து முதல்ல இருந்த மாதிரியே தான் வீடுங்க இருக்குது. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, எனக்கு என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோ ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு நான் எப்பப்பயோ எடுத்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து அப்படியே ஆனால் லைனாக ஆர்டராக அப்படியே வீடியோவாக விலாகாக உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பொங்கல் சீர் வைக்கிற வீடியோவையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.